அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur paper mills road, Hyderabad biryani மிக மிக அருகில் இடம் விற்பனை. மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. இருபது அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி இரநூறு square feet, C M D A approval, south facing, முப்பது அடி ரோடு, சுற்றி அனைத்தும் அரை கிரவுண்ட் ஒரு கிரவுண்ட் பங்களாக்கள் உள்ளன. சமுத்தாரியா காலனி மிக அருமையான இடம். வாங்க மெயின் ரோடு மற்றும் இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் பேப்பர் மில்ஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து சரியாக நூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, முப்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு அருகில் உள்ள வீடுகள் அனைத்தும் பெரிய பெரிய வீடுகள். அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு பங்களா மாடல் வீடு. வாடிக்கையாளர்ல மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் மட்டுமே மற்றும் ஹைதராபாத் பிரியாணியிலிருந்தும் நூறு மீட்டர் மட்டுமே. சமுத்தாரியா காலனி. இந்த இடம் இருபது அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம். இந்த இடம் ஆயிரத்தி இரநூறு square feet, proper C M D A approval, south facing. மிக மெயினில் உள்ள இடம், கமர்ஷியல் பர்பஸுக்கும் தகுந்த இடம். அருகில் பாருங்கள், இரண்டு ஷாப் மற்றும் மேலே வீடுகள் உள்ளன. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோடு ஜஸ்ட் நூறு மீட்டர் மட்டுமே. இங்கே அருகில் ஸ்ரீ பிளானர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸும் உள்ளது. பிளானர்ஸ் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃபீஸ் உள்ளது. இந்த இடம் கிரவுண்ட் ஃப்ளோரில் கமர்ஷியல் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோருக்கு ரெசிடென்டலுக்கு மிக தகுந்த இடம்.
அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. மிக அருமையான இடத்தை வாங்கி செல்லுங்கள். மிக விரைவாக வந்து வாங்கி செல்லுங்கள். சமுத்தாரியா காலனி. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.